அணிலாசிக்கு இந்த வருஷம் காதல் வரும் ஆனா வராது இந்த வருஷம் திருமணம் வடக்குமா அணிலாசிக்குன்னா சந்தேகம் இன்ஃபேக்ட் நீங்க திருமணம் இந்த வருஷம் பண்ணாம இருக்கிறதே ஒரு நல்லது கணிலாசிக்கு முதல்ல ஒத்து போகக்கூடிய ராசி ரிஷபம் அதுக்கு பிறகு துலாம் இந்த ரெண்டும் ரொம்ப ஒத்து போகக்கூடிய ராசி சர்ப்ரைஸிங்கா கணிலாசிக்கு ரொம்ப ஒத்துக்கக்கூடிய ராசி மகர் ராசியும் ஒரு ராசி அன்னிலாசியின் திருமண வடக்கையை பொறுத்தவரைக்கும் முதல் திருமணத்தில் மிகவும் பிரச்சனைகளை சந்தித்து இரண்டாம் திருமணத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்து அந்த திருமணத்தோடு முடித்துக் கொள்கிறீர்கள் கண்ணிராசிக்காரர்கள் காதல் தோல்வி அடைந்தால் கண்டிப்பாக மறுபடி காதலில் முயற்சி பண்ணணும் அதுதான் உங்களுக்கு சரியா வரும் ஒரு தோல்விதான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் காதலில் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் சதவீதம் கண்ணிராசி நேர்களுக்கு நீங்களே ஒருத்தரை பார்த்து திருமணம் பண்ற மாதிரி வரவே அது பல விஷயங்கள் நிகழ்ச்சியின் சார்பாக எல்லா அன்பு உள்ளங்களையும் வருக வருக இருப்பதில் பெருமழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அதினன் குருமே தேவ சர்வகாரியை சுதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி நண்பர்களே நண்பர்களே இந்த புத்த புதிய காணொலியில் உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்பில் மிக்க மகிழ்ச்சி வீடு இந்த ராசிக்கு எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் என்ன அப்படின்னா ஒரு கிரகம் ஒரு இடத்திலேயே ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறுவது கன்னிராசியில புதன் கிரகம் மட்டும்தான் வேற எந்த கிரகமும் தான் ஆட்சி பெறுகின்ற அடைய வீட்டில் உச்சம் பெறுவதில்லை அவ்வளவு சுகத்துவம் வாய்ந்த ஒரு கண்ணிராசி கன்னிராசிக்கு காதல் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் என்னென்ன இருக்கு முற்றிலும் மாறுபட்ட தருணங்களில் பதில்கள் எப்படி வருது இந்த வருஷம் ராசிக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன சொல்றீங்கன்னா உண்மை கிட்ட லவ் பண்ற மாதிரி ஆகி ரெண்டு லவ் ஆகலாம் ஒரே ஒரு மாசத்துல அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் கணிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சில சங்கடங்கள் சில பிரச்சனைகள் வருவது இயல்பு இது எதிர்பார்த்துதான் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை திருமணம் நடக்குமா கண்ணிராசி சந்தேகம் நீங்க திருமணம் இந்த வருஷம் பண்ணாம இருக்கிறதே ஒரு நல்லதுதான் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை பார்க்கணும் இப்போ ஏழாம் இடத்துல கண்டகஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு அதுக்கப்புறம் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இதெல்லாம் பார்க்கணும் பார்த்துதான் முடிவு காதல் மற்றும் திருமணத்தை இந்த ஆண்டை விட தள்ளி போடுவது ரொம்ப நல்லது இதே காதல் சக்சஸ் ஆகும் இதே திருமணம் சக்சஸ் ஆகும் கொஞ்சம் தள்ளி போடும் எவ்வளவு வரைக்கும் தள்ளி போடணும் மார்ச் இருபத்தி ஒண்ணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தள்ளி போடும் கண்ணிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த ராசி ஒத்து போகும் அருமையான கேள்வி கண்ணிராசிக்கு முதல்ல ஒத்து போகக்கூடிய ராசி ரிஷபம் அதுக்கு பிறகு துலாம் இந்த ரெண்டும் ரொம்ப ஒக்கூடிய ராசி ரொம்ப சிங்க கண்ணிக்கு மகர ராசி ராசி முதல்ல ரிஷபம் அதுக்கடுத்தது துலாம் அதுக்கு அடுத்தது மகர ராசி இரண்டாம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய துலாம் பாகியஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய ரிஷபம் மற்றும் அஞ்சமஸ்தானம் காலஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய மகரம் மகர ராசி நல்ல நல்ல அதாவது உங்களுடைய பாட்டம் வந்து துலாம் ரிஷபம் மகரத்தில் இருந்தா நல்ல எதிர்காலம் இருக்கும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கண்ணிராசியை ஒட்டுமையாக இருக்க முடியுமா இந்த கேள்விக்கு நேரடியாக நான் பதில் சொல்ல விரும்புறேன் கண்ணிராசியின் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் முதல் திருமணத்தில் மிகவும் பிரச்சனைகளை சந்தித்து இரண்டாம் திருமணத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்து அந்த திருமணத்தோடு முடித்துக் கொள்கிறீர்கள் ஆக முதல் திருமணத்தில் மிகப்பெரிய சவால்களும் நிறைந்திருக்கின்றன இரண்டாம் திருமணத்தில் சில பிரச்சனைகளை சந்தித்து ஓரளவுக்கு ஓய்வு பெற்று நிம்மதியை தேடுவீங்க இதுதான் உண்மை கவலைப்பட இறக்கும் குடும்பம்னாலே பிரச்சனைகள் இருக்கிறது சகஜம் தான் அது நம்மளும் கொஞ்சம் பொறுத்து போகணும் அதுவும் கொஞ்சம் அவங்களோட தாக்கும் இதெல்லாம் சரி பண்ணிட்டாலே வாழ்க்கை தான் போகும் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் காதல் தோல்வி அடைஞ்சவங்க மறுபடியும் காதலிக்கு முயற்சி பண்ணலாமான்னு ஒரு கேள்வி கண்ணிராசிக்காரர்கள் காதல் தோல்வி அடைஞ்சால் கண்டிப்பாக மறுபடி காதல்களை முயற்சி பண்ணனும் அதுதான் உங்களுக்கு சரியா வரும் ஒரு தோல்விதான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் இதுதான் உங்களுடைய மனஸ் ஆபராயிங் பேட்டன் மாதிரி நீங்க இதை செய்தால் நடக்கும் ஆனா ஒரு நாள் ஆயிடுச்சே தோத்து போயிட்டே அப்படின்னு தோண்டு போகாம மறுபடி நல்ல ஒரு மனிதர் நல்ல ஒரு மனித தேடுனிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கிடைப்பாங்க கண்டிப்பா வாய்ப்பு உண்டு கண்டிராசிங்கிற காரணம் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் ஏமாற்றம்னா என்ன உண்மையா லவ் பண்றீங்க அவங்க வேற யாரையும் லவ் பண்ண வேண்டாம் காரண காரியமே இல்லாம கூட உங்களை பெட்ரா பண்ணலாம் அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு கல்யாணம் வரைக்கும் போய் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் மனசு மாறலாம் அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு நீங்க தான் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு ஒருத்தர் மேல அன்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க கடைசி வரைக்கும் நிற்பாங்களா எந்த பிரச்சனை வந்தாலும் இவங்க கடைசி வரைக்கும் இருப்பாங்களான்னு நீங்க பேசுங்க அதை நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும் அவங்கள்ட்ட விட்டுட்டு பின்னாடி ரிமோட்டை கொடுத்து நீங்க வந்து பாதிக்கப்பட்டு வேதனைப்படுறதுல அர்த்தம் இல்லை இதை நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும் இப்போ அதே முக்கியமான கேள்வி காதல் திருமணம் பண்ணா கண்ணிராசிக்கு நல்லா இருக்குமா இல்ல பெற்றோர் பார்த்து இருக்கக்கூடிய அரேஞ்ச் மேரேஜ் நல்லா இருக்குமா மறுபடியும் சொல்றேன் கண்ணிராசிக்கு அரேஞ்ச் மேரேஜோட லவ் மேரேஜ் தான் செட் ஆகும் பெற்றோர் பார்த்து வைக்கக்கூடிய திருமணம் எப்ப செட் ஆகும்னா அது விதி விலக்கு மாதிரி ஒரு அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கண்ணிராசி நேர்களுக்கு நீங்களே ஒருத்தரை பார்த்து திருமணம் பண்ற மாதிரி வரவே முடியாது அதுல பல விஷயங்கள் இருக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உங்களுடைய மாலகாதிபதி பாலகாதிபதியான குரு நீச்சல் தருவதனால அஞ்சாம் காலையும் குறிக்கும் அப்படிங்கறதுனால நீங்க வந்து காதல் திருமணத்தை பார்க்கும் போதுதான் அது வந்து ஒரு மாதிரி அதை எப்படி சொல்றது ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட அதாவது ராங்கா அரைச்சது மிகப்பெரிய ரைட்டா போய் முடியும் அதுதான் விஷயம் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா திருமணத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலம் அது உங்களை பாதிக்குமான்னு கேட்டா அது சொல்ல போனா திருமணத்திற்கு பெருக பெரிய அளவுல பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூடிய மட்டும் காதலித்தவர்களே திருமணம் செய்வது இல்லைன்னா திருமணம் ஆனவர் பண்ண போறீங்க ஒருத்தர அப்படின்னா முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பேசிக்கிறது எல்லாத்தையும் கிளியரா சொல்லிடுறது இதுதான் எதிர்பார்ப்பு இதுதான் என்னுடைய வாழ்க்கை கடந்த கால வாழ்க்கை எல்லாம் பேசறதுதான் நல்லது அது பேசாம போகப்பட்டுதான் மிகப்பெரிய பிரச்சனைகளா பின்னாடி அது வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மிகவும் ஜாகிரதையாக நீங்க இருக்கணும் இப்போ காதல் வாழ்க்கை அமையுமா திருமண வாழ்க்கை அதாவது அரேஞ்ச் மேரேஜ் அமையுமா அப்படின்னா கண்டிப்பா காதல் வாழ்க்கை வந்து திருமணமா மாறக்கூடிய வாய்ப்பு கண்ணிக்கு வந்து அதிகம் உண்டு அதுல காதல் வாழ்க்கை தான் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அதுக்கு உண்டான காரணங்களையும் சொல்றோம் அதனால நீங்க வந்து லவ் பண்ணிக்கணும்னு கட்டாயம் கிடையாது எப்ப லவ் பண்றீங்க உங்களுடைய தகுதியை நீங்க யார நீங்க காதலிக்கிறீங்க அதுல எத்தனை பிரச்சனை இருந்தாலும் உங்களால் நிக்க முடியுமா இதெல்லாம் நீங்க யோசிச்சுட்டு தான் நீங்க காதல்கூட இறங்கணும் இல்லாம சும்மா காதல வேகமா போய் இறங்கிட்டேன் பின்னாடி வருத்தப்பட்டு பிரயோனமே இல்லை இதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும் ஆக நீங்க கன்னிராசி காலர்களுக்கு காதல் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட முற்றிலும் மாறுபட்ட கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் பார்த்தோம் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்ச பண்ணாங்களோ வேறொரு நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் மறுபடியும் வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமு